அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் சீமான் அவருக்கு வெற்றிகரமாக சின்னத்தை ஒதுக்கியாச்சு. ஒளிவாங்கி சின்னம் அப்படிங்கிற ஒரு சின்னத்தை ஒதுக்கியிருக்காங்க தேர்தல் ஆணையம். இது ஒதுக்குனதுலேருந்தே அண்ணன் ஒரு மாதிரியான வெக்ஸு, நம்ம எதிர்பார்த்த சின்னம் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு வெக்ஸில் சுற்றிட்டு இருந்தது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அப்படி இருக்க பட்சத்தில் அண்ணன் ஒரு தீவிர சூறாவளியாய், ஒரு எப்படி சொல்கிறது, பயங்கர பற்றி எரியும் தீயாய் பிரச்சாரத்தில் இறங்கியிருக்காரு. அண்ணன் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. கட்டுக்கடங்காத கூட்டம், கண் எவ்வளோ தூரம் நம்ம கண்ணு தெரியுதோ அது வரைக்கும் கூட்டங்கள், அது வரைக்கும் வாகன நெரிசல்கள், மிகப்பெரிய ஒரு கூட்டத்துக்கு மத்தியில் அண்ணன் பேசிகிட்டு இருக்காரு. நீங்களே அந்த கூட்டத்தை பாருங்க. அது எப்படி சீமான், நீங்கள் மைக் சின்னம், இப்போ மைக் சின்னம் ஒதுக்கிறதுனால ஃபிடல் காஸ்ட்ரோ, சேக்குவாரா, அண்ணாதுரை, அறிஞர் அண்ணா, கலைஞர், ஜெயலலிதா இவங்களாம் நல்லவங்களா தெரியுறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி பேசின மேடைகள்லாம் சீமான் அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிச்சைக்கார பயல்க அண்ணா, ஜெயலலிதா, கலைஞர், என்ன எத்தனை வாய் உனக்கு? அன்னைக்கெல்லாம் வந்து அவங்க வந்து கெட்டவங்களா தெரியுறாங்க. இன்னைக்கு உனக்கு அந்த மன்னிச்சுக்கோங்க, ஒளி வாங்கி, டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு மன்னிச்சுக்கோங்க, ஒளி வாங்கி அப்படிங்கிற ஒரு சின்னத்தை ஒதுக்குனோடனே, அதாவது மைக் சின்னம் அதை ஒதுக்குனோடனே இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து உனக்கு வந்து புனிதர்கள் ஆகிட்டாங்க. ஆனால் அன்னைக்கு வாய்க்கு வந்தபடி கொச்ச கொச்சையாக பேசிகிட்டு இருந்த நாய் இன்னைக்கு அவங்களெல்லாம் அண்ணாவை, மெயினாக அண்ணாவை புகழ்ந்து பேசுது. அண்ணா பேரை உச்சரிக்க கூட தகுதி இல்லாத ஒரு தற்கூரி முண்டம் அப்படின்னா அது சீமான் மட்டும்தான்.
என்ன டேய், நாங்க எப்பேற்பட்ட ஆளுகளுடைய பிள்ளைகள்டா. இந்த பிச்சைக்கார பிள்ளை, இந்த அண்ணா துறை, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா பார்த்து வந்தவங்க. இந்த மைக் உலகத்தில் எண்ணற்ற புரட்சியாளர்கள் ஆகப்பெரும் கருத்துக்களை இதில் மூலமாகத்தான் வழங்கி புரட்சியை உருவாக்கினார்கள். இங்கே அண்ணல் Ambedkar, Marx, Martin Luther King, Malcolm X, Fidel Castro, Che Guevara, Ho Chi Minh, எண்ணற்ற பெருமக்கள், பேரறிஞர் அண்ணா உட்பட அவர்கள் பேசிய மைக்கு தான். ஐயா எம்ஜிஆர், பெருந்தலைவர் காமராஜர், எங்க தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர்.
கொஞ்ச நாளாகவே சோசியல் மீடியாவில் நானும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், மக்களும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.
பிரசாந்த் ரங்கசாமி அப்படின்ட்டு ஒரு சினிமா விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு நபர். ஆள் பார்க்க கொஞ்சம் பாடியாக குண்டாக இருப்பாப்புல. அவரை செல்லமாக பாண்டா அப்படின்னு அழைப்பாங்க. அவர் இப்போ சமீபத்தில் என்னென்ன விஷயங்கள் பண்ணுறாரு அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம்னா, அரசியலில் ஈடுபாடு, அதாவது நான் வந்து ஒரு நடுநிலை நக்கி அப்படின்ட்டு அரசியலில் நடுநிலையாக இருக்கிற மாதிரி, உதாரணத்துக்கு நம்ம புரோக்கர் சவுக்கு சங்கர் நான் நடுநிலை நான் நடுநிலைன்னு சொல்லிட்டு இப்போ எடப்பாடிக்கு ஜால்ரா அடிக்கிற மாதிரி பிரசாந்த் ரங்கசாமி என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடதுசாரி கட்சிகளுக்கு எதிர்ப்பாகவே அவருடைய ட்வீட்டுகளும் அவருடைய வசனங்களும் வார்த்தைகளும் எதிர்க்கும் மனநிலையிலே இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி விஷயங்கள் தான் பண்ணிட்டு இருக்காரு ட்விட்டரில். நான் தோழருக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் சினிமா வேறு, அரசியல் வேறு. நீங்கள் சினிமா விமர்சனம் பண்ணதோடு வச்சுக்கோங்க. அரசியல் களம் மிகப்பெரியது. நீங்கள் பாட்டுக்கு ஏதாச்சும் ஒன்று சொல்லி மாட்டிக்காதீங்க. யாருமே இந்த இடத்துல நடுநிலை அப்படின்ட்டு யாருமே கிடையாது. எல்லாரும் அவங்கவுங்க கட்சிக்கு அவங்கவுங்க செய்கிற நன்மைகள் எல்லாத்தையும் சொல்லுவாங்க. ஆப்போசிட்டில் இருக்கவன் நம்ம மேலே அவதூறு பரப்புவான். அதனால் நீங்கள் நடுநிலை கிடுநிலை அப்படிலாம் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு பிஜேபிக்கு தான் சப்போர்ட் பண்ண பிடிக்கும் அப்படின்னா தாராளமாக, அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க. தேர்தல் நடக்கும் முன்னரே தமிழிசை அக்காவுக்கு ஊதிட்டாங்க, சங்க ஊதிட்டாங்க. ஏய்யா, ஆனால் என் தலையில் மூளை இல்லை, மழுங்க மண்ணு தான் இருக்குது அப்படிங்கிறவங்க தான் பிஜேபிக்காரங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஏயா அந்த அம்மாவே பாவம் தெலுங்கானாவில் ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு உங்களுக்காக புதுச்சேரியில் ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு உங்களுக்காக ஒரு எம்பி ஆகலாம் அப்படின்ட்டு நமக்காக கண்டென்ட் கொடுக்க அந்த தேவதையை சங்கு ஊதிட்டீங்க இப்போவே. தேர்தலுக்கு ரிசல்ட்டை பிஜேபிக்காரங்களே தமிழிசை அக்காவுக்கு தந்துட்டாங்க அப்படின்னு தான் இதை நம்ம பார்க்க தோணும். அந்த வீடியோவை நீங்களே பாருங்கள்.
சவுந்தரராஜன் அவர்கள் தாமரை சின்னத்திலே உங்களிடையே வாக்குகளை சேகரிக்க வந்து கொண்டிருக்கின்றார். தாய்மார்களுடைய சின்னம் தாமரை சின்னம்.
அண்ணன் கரு பழனியப்பன் நேற்று சன் நியூஸுக்கு அளித்த பேட்டியில நிர்மலா சீதாராமன் மாநிலங்கள் கொடுக்கும் நிவாரண நிதியையும் மகளிர் உரிமை தொகையையும் பிச்சை அப்படின்ட்டு சொல்றாங்களே, ஒரு நாளாச்சும் உங்க ஊர் ஸ்ரீரங்கம் அங்க வந்து மக்களை சந்திங்க, மக்கள்கிட்ட இருந்து நீங்க மக்கள் பிரதிநிதி ஆகுங்க, மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடட்டும், அதுக்கப்புறம் நீ பிச்சைன்னு சொல்லி என்னமோ சொல்லு, மக்களை சந்திக்க ஏன் பயப்படுறீங்க? ஏன்னா நிர்மலா சீதாராமனுக்கெல்லாம், அம்மையார் நிர்மலா சீதாராமனுக்கு சொந்த ஊர்ல நின்னாலே யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா மக்களை சந்திக்க திராணியற்ற ஒரு அரசு, மீடியாக்களை சந்திக்க திராணியற்ற ஒரு அரசு அப்படின்னா மோடி அரசு, அதுக்கு கீழே உள்ள ஏஜென்ட்டுகள். அந்த மாதிரி தக்க பதிலடி கொடுக்கும் விதமாக தான் கருப்பழனியப்பனோட வார்த்தையை நம்மளால் பார்க்க முடியுது.
ஒரு ஆட்டம். நான் ஒண்ணு சொல்றேன், நிர்மலா சீதாராமன் வந்து இத்தனை தடவை வந்தாங்கல்ல தமிழ்நாட்டுக்கு வர்றாங்கல்ல, நீங்க ஒரு தேர்தல் இல்லைங்களே, நிக்க வேண்டியதானே திருச்சியில ஸ்ரீரங்கத்துல உங்க ஊர் தானே, நிக்க வேண்டியதானே, மக்களை சந்திக்க வேண்டியதானே, ஏன் சந்திக்கவே மாட்டேங்கிறீங்க? நீங்க என்ன எகத்தாலும் தேர்தல் வர்ற வரைக்கும் பாராளுமன்றத்துக்குள்ள
நேற்று சொன்ன மாதிரி தான் எங்களுக்கு பல எதிரிகள் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்கள் ஆல்ரெடி டம்மி. நாங்கள் என்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்துச்சோ அன்னைக்கே நீங்கள் டம்மி ஆயிட்டீங்க. அப்படி இருக்கும்போது இப்போ ஒரு பொதுக்கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, ஸ்டாலின் சொல்கிறாரு கள்ள கூட்டணி அப்படின்ட்டு. சரி ரைட்டு, ஸ்டாலின் சொன்னார் கள்ள கூட்டணி. உதயநிதி சொல்கிறாரு, என்னப்பா சொன்னாப்புல, அந்த லட்சணத்தில் நீ எதிர்கட்சி காரங்க பேசுகிறத நீ கேட்குற. புரோக்கர் சவுக்கு சங்கரோ இல்லை உங்கள் கட்சியில் உள்ள அடிமைகளோ எழுதி கொடுக்கறத அப்படியே பேசி நீங்கள் வந்து பேசுகிறீங்கன்னா நீங்களாம் என்னத்தை பிரதான எதிர்கட்சி தலைவர் மெச்சிக்கிறீங்க, நான் தான் பிரதான எதிர்கட்சி தலைவர் அப்படின்ட்டு. அதுக்கு உண்டான ஒரு எபிலிட்டி குவாலிஃபிகேஷனே இல்லை உங்கள்கிட்ட. உதயநிதி என்ன பேசுகிறாருன்ட்டு பின்னாடி இருக்கவங்களை பார்த்து கேட்டால் சிரிப்பு சிரிக்கிறதா இல்லை வருத்தப்படுறதானே தெரில உங்களை பற்றி. என்னமோ.
திரு ஸ்டாலின் பேசுறாரு, கள்ள கூட்டணி பேசுறாரு. அவருடைய மகன் உதயநிதி பேசுறாரு. என்ன பேசுறாரு? நல்ல வேலைக்கு நீங்க கேட்டீங்க. அந்த முழு டீட்டெயில் வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன்.
இப்போ தான் ஒரு சமீபத்தில் ஒரு நியூஸ் ஒன்று வந்துச்சு. ஏதோ மதன் ரவிச்சந்தர் ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கானா.
அதை விளக்கியிருக்கான். அதை பற்றின வீடியோக்கை நம்ம நாளைக்கு பார்ப்போம். மாமா பையன் சிக்கிறது உறுதி.
மா கண்ணு, டேய் மாமா பையல சௌக்கியமா? டேய் மாமா பையல என்னம்மா சௌக்கியமா? எப்படி இருக்கா? ஆ இருக்காண்டா டேய்.
அதை பற்றின வீடியோ நான் நாளைக்கு பேசுகிறேன். மேலும் ஒரு வீடியோவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.